Tirupattur மாவட்டம் வாணியம்பாடியில் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு பாஜக சார்பில் சமத்துவ விருந்து நடைபெற்றது. இதில் நடிகரும் பாஜகவை சேர்ந்தவருமான சரத்குமார் கலந்து கொண்டு கேக் வெட்டி அனைத்து மதத்தினருக்கும் ஊட்டி மகிழ்ந்தார். இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அறுபது பேர் சரத்குமார் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சரத்குமார், நடிகர் அல்லு அர்ஜுன் விவகாரத்தில் அவர் வருவது தெரிந்து போலீசார் கூட்டத்தை கட்டுப்படுத்தியிருக்கலாம் என்று கூறினார்.
இவரை வந்து கூப்பிட்டு கேள்வி கேட்டிருந்தா பரவாயில்ல. அரஸ்ட் காமிச்சு அவருக்கு ஒரு இன்டரிம் பெயில் கொடுக்குற அளவுக்கு கொண்டு போகும்போது ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. ஏன்னா is also man was achieved all India லெவலில் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்காரு. இன்னும் கொஞ்சம் டீப்பாக சிந்திச்சிருக்கலாமா, அவர் தான் காரணமாக இருக்குமோ? ஏன்னா அவர் வந்து ரேவதியோடைய கணவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. அந்த கம்ப்ளைண்ட் இந்த அளவுக்கு அவர் போவோம், இவர் மேலே தான் கொடுக்கணும். அந்த கூட்டத்தில் போயிட்டாங்க. அந்த கூட்டம் வருவதற்கு மட்டும் காவல்துறைக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறேன், இடத்துல கூட்டம் இவ்வளோ தூரம் கூட இப்போ நான் வரும்போதே ரோட்டில் வரேன், சார் கொஞ்சம் டிராஃபிக் ஜாமாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக போயிருங்கன்னு சொல்கிறாங்கல்ல sir, they know that we are coming. இருக்கும்போது அதை கட்டுப்படுத்தி இருக்கலாம். அதன் பிறகு அவர் குற்றச்சாட்டு இருக்கலாம். Will மோகன் Babu think it is his son or somebody who doesn't like him have entered the house? நீங்க மைக் வச்சிருக்கவங்களாம் பிரச்சனை, அவருக்கு எப்படி தெரியும்? You cannot identify each and everybody. So அது வந்து நம்ம கொஞ்சம் பொறுமை காத்துடலாம். ஏன்னா நானும் வந்து பத்திரிகையாளர் தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.